உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள், மகிழ்வாக இருக்கிறது. மிக்க நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் கோசிகாவுக்கு வருகை புரிந்துள்ளார். ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் திரண்டு வரவேற்றுள்ளனர். இது வரலாற்று புகழ்மிக்க பயணம் என வர்ணிக்கப்படுகிறது. மாபெரும் மக்கள் கூட்டம், எமனுவேல் மெக்ரோ உடனான சந்திப்பும் நடைபெற்றது. இந்த அழகு தீவுக்கு இறையாண்மை போப்பாண்டவர் விஜயம் செய்வது இதுவே முதல் முறை. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கோசிகாவில் உள்ள அஜாசியோ நகரத்திற்கு வருகை புரிந்தார். பல ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் தோன்றினார். உற்சாகம் மற்றும் உணர்ச்சியால் குறிக்கப்பட்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெற்கு கோசிகா அஜாசியோவில் நெப்போலியன் திருவுருவ சிலையின் கீழ் திறந்த வெளியில் திருப்பலி வழங்கினார். உங்களுடன் அமைதி நிலவட்டும் என்று பிரெஞ்சு மொழியில் தனது முதல் வார்த்தைகளை உச்சரித்த இறையாண்மை போப்பாண்டவரின் ஆசைக்காக ஆயிரக்கணக்கான கோசிகன்கள் திரண்டிருந்தார்கள்.
கார்டினல் பிரான்சுவா ஜேவியர் புசிலியோ தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். காலை ஒன்பது மணிக்கு விமான நிலையத்தை வந்தடைந்த போப் பிரான்சிஸ் இறங்கியவுடன் கோசிகன்களுடன் தொடர்பில் இருந்தார். அஜாசியோவின் மூத்தவரான நூற்று எட்டு வயதான ஜோம் மெரி உட்பட குழந்தைகள், வயதானவர்களை ஆசீர்வதித்தார். என் வயதில் நான் போப்பை பார்க்க செல்வேன் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை என நூற்று எட்டு வயதான ஜோம் மெரி கூறினார். அஜாசியோ கத்தீட்ரல் முன் பேட்ரிக் பியோரி உள்ளிட்ட பாடல்கள் போப்பை வரவேற்றார்கள். மாலை ஆறு மணி அளவில் விமான நிலையத்தில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோவுடன் நாற்பது நிமிடங்கள் பேசிய பின்னர் போப் அயாசியோ விமான நிலையத்தில் இருந்து இரவு ஏழு பதினைந்துக்கு புறப்பட்டார். போப்பாண்டவரின் France வருகை நிறைவடைந்தது. பிரான்சின் தீவுக்கூட்டம் மஜோத்தில் சிடோ சூறாவளி பெரும் சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. தீவுக்கூட்டத்தின் முதல்வர் பல நூறு பேரின் இறப்புகள் நிகழும் என கூறியுள்ளார். பேரழிவு பற்றிய மதிப்பீட்டை வழங்குவது இப்பொழுது மிகவும் சிக்கலானது என்றும் தெரிவித்தார். பிரான்சிஸ் ஜேவியர் போவில் விளக்கியிருக்கிறார். சூறாவளி கடந்து சென்ற பின்னர் மக்களின் இறப்பு எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும் என்ற அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ஆயிரங்கள் நெருங்கும் அபாயம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை முதல்வர் பிரான்சுவா சேவியர் போவில் விளக்கம் அளித்திருக்கிறார். பாதுகாப்பற்ற வீடுகள் முற்றிலும் அளிக்கப்பட்டுள்ளன. இதனை உள்துறை அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. தீவுக்கூட்டத்தின் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு பாதிப்படைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முஸ்லிம் மக்கள் இறந்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். இதனால் உடனடியாக சரியான கணக்கெடுப்பை பெறுவது பெரும் சிரமமாகியுள்ளது. Paris நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணியுடன் சிவப்பு எச்சரிக்கை நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி இனி தீவு கூட்டத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் பிரதமராக டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை நியமிக்கப்பட்ட பிரான்சுவா பெய்ரு புதிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பான ஆலோசனைகளை மெட்டிஞோனில் மேற்கொண்டு வருகிறார். டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை அன்று அவர் ஆலோசனைகள் மேற்கொள்ள தொடங்கியிருந்தார். நாடாளுமன்றத்தின் தலைவர்கள், பொருளாதாரத்துறை பிரமுகர்களுடன் ஓர் அரசாங்கத்தை அமைக்கும் நோக்கில் மெட்டிஞோனில் பேச்சுக்கள், ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த ஆலோசனைகளுக்கு அப்பால் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பிரான்சுவா பெய்ரு திட்டமிட்டுள்ளார். புதிய பிரதமர் தேசிய சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுக்களின் அனைத்து தலைவர்களையும் அழைப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முதல் லா பிரான்ஸ் அன்சுமீஸ் வரை அனைத்து கட்சிகளின் தலைவர்களுடனும் பிரான்சுவா பெய்ரு பேச்சு நடத்தவுள்ளார். திங்கள் முதல் இந்த குழுக்களில் இருந்து சிலர் மெட்டிஞோனுக்கு அழைக்கப்படுவார்கள் என பிரதமர் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரான்சுவா பெய்ரு தனக்கு மிக குறைந்த பெரும்பான்மையே உள்ளது என்கின்றார். அதாவது சுமார் நூற்று அறுபத்தைந்து பிரதிநிதிகள். எனவே தணிக்கையை தவிர்க்க வேண்டுமெனில் இதனை விரிவாக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்துள்ளார். இதனை எந்த பக்கத்தில் இருந்து சாதிக்கப்படும் என எதிர்ப்புகள் கூறப்பட்டு வருகின்ற நிலையில் அவர் எதனையும் உறுதியாக இப்பொழுது அறிவிக்கவில்லை. இப்போதைக்கு எந்த தொடர்பும் இல்லை என கூறப்படுகின்றது. ஏரனை சார்ந்திருக்க விரும்பவில்லை என்றால் சோசலிஸ்டுகளுடன் ஓர் உடன்படிக்கை செய்யப்பட வேண்டும் என்பதே யதார்த்தமாக உள்ளது. சோசலிஸ்டுகள் சில நிபந்தனைகள் உடனேயே ஆதரவளிப்பார்கள், அரசாங்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டார்கள். நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்துவது அவர்கள் விரும்பக்கூடியது அல்ல. இவற்றில் விட்டுக் கொடுப்புக்கு பிரான்சுவா பெய்ரு தயாராக இருப்பதாக உறுதியளிக்கிறார். குடியரசுக் கட்சியினரின் ஆதரவை அவர் இழக்கக்கூடாது. அவர் பரிந்துரைக்கப்பட்டவுடன் வலதுசாரிகள் எச்சரித்தார்கள். கடந்த செப்டம்பரில் மிசேல் பேனியரை போலல்லாமல் பெய்ரு அரசாங்கத்தில் பங்கேற்பது எளிதான வெளிப்படையான விருப்பம் அல்ல. இதனை கட்சியின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். பிரான்சின் பிரதமராக பிரான்சுவா பெய்ரு நியமிக்கப்பட்டதை அடுத்து நாட்டில் ஒரு நிலையான அரசாங்கத்தை அமைப்பதற்கான பணிகளை மிக வேகமாக அவர் முன்னெடுத்து வருகின்றார். அதற்கமைவாக டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை, பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மெக்டிஞோனில் ஆலோசனைகளுக்கான சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரான்சுவா பெய்ரூவின் இந்த ஆலோசனையில் பங்கேற்க மெக்டியோனுக்கு செல்லப்போவதில்லை என்று பிரான்சின் தீவிர இடதுசாரிகளான லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் மறுத்துள்ளது.
பிரான்சுவா பெய்ரோ உடனான மத்திஞோ கூட்டத்தில் கலந்து கொள்ள மறுத்துவிட்டதாக லா France அன்சுமீஸ் பிரதிநிதிகளின் தலைவர் மத்தில் பனோ தெரிவித்துள்ளார். கோட்பாட்டின் அடிப்படையில் தாங்கள் அரசாங்க தலைவரை சந்திக்க மறுக்கவில்லை. ஆனால் அவர் இதுவரை தேசிய சட்டமன்றத்திற்கு சமூகம் தரவில்லை என்பதால் தாங்கள் அத்தகைய விவாதங்களில் பங்கேற்கப் போவதில்லை என்று மத்தில்ட் பனோ குறிப்பிட்டுள்ளார். புதிய பிரதமர் ஞாயிற்றுக்கிழமை புதிய அலை ஆலோசனைகளை தொடங்குகிறார். மேலும் திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை மத்திங்கோனுக்கு அழைக்கின்றார். இதேவேளை பிரான்சுவா பெய்ரோ உடனடியாக வேலை நிலைமை குறித்த அவசர கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று France துருவாவில் டிமோஷ் ஓ பொலிட்டிக்கின் விருந்தினராக கலந்து கொண்ட சேஜேத்தேயின் பொதுச் செயலாளர் சோஃபி பினே கோரிக்கை விடுத்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மரீன் லூபென், ஜோதா பாதல்லா ஆகியோரை டிசம்பர் பதினாறாம் தேதி திங்களன்று மெக்டியோனில் வரவேற்கின்றார். ஏனைய கட்சிகளும் அழைக்கப்பட்டுள்ளன. மரீன் லூபென், ஜோதா பாதல்லா ஆகியோர் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பிரான்சுவா பெய்ரூ அவர்களால் வரவேற்கப்படுவார்கள் என்று தீவிர வலதுசாரி குழு ஞாயிற்றுக்கிழமை அறிவித்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை நியமிக்கப்பட்ட பிரதமர் பல்வேறு அரசியல் தலைவர்களுடன் ஆலோசனை சுழற்சியை தொடங்கியிருக்கிறார். சோசலிச பிரதிநிதிகளின் தலைவர் தமக்கான அழைப்பு திங்கள் அல்லது செவ்வாய் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. எமனுவேல் மேக்ரோ உடன் தான் முழு ஒத்துழைப்போடு செயல்பட உள்ளதாக நாட்டின் புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ லா ட்ரிபியூன் டிமோஷ் பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக தெரிவாகி இரண்டு நாட்களுக்கு பின்னர் டிசம்பர் பதினைந்து அன்று லா ட்ரிபியூனுக்கு அவர் அளித்த செவியிலும் இதனை தெரிவித்திருக்கிறார். குடியரசுத் தலைவருடனான உறவு முதலில் ஒரு தனிப்பட்ட உறவு. அவர் ஓர் உன்னத மனிதர். அவரது துணிச்சலையும் தைரியத்தையும் மக்கள் உணர வேண்டும். அவருடன் பணியாற்றுவதை விட தனக்கு எளிமையானது எதுவும் இல்லை என்று புதிய பிரதமர் விளக்கம் அளித்துள்ளார். அனுபவம் மிக்க பிரமுகர்களை கொண்ட குழு ஒன்றை குடியரசுத் தலைவருக்கு முன்மொழிய பிரதமர் இப்பொழுது உத்தேசித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிஸ் France தெரிவு நடைபெற்றுள்ளது. மிஸ் பிரான்சாக மிஸ் மார்டினிக் அஞ்சலிகோகானி பிலோப்போ சனிக்கிழமை அன்று முடிசூடினார். உடனடியாகவே போதோ பொதுமக்கள் மகிழ்வோடு வாழ்த்தினார்கள். கடந்த செப்டம்பரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிஸ் மார்டினிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிஸ் பிரான்ஸாக தெரிவாகியுள்ளார். மிஸ் மார்டினிக் மிஸ் France போட்டியில் தனது தீவை பெருமையுடன் பிரதிநிதித்துவப்படுத்தினார். உங்கள் முன் நிற்பது ஒரு மரியாதை. நான் மிஸ் மார்டினிக் போட்டியில் வெற்றி பெற்ற பொழுது நாங்கள் அதை ஒன்றாக செய்ய போகிறோம் என்று மார்டினிக் மக்களிடம் சொன்னேன். நாங்கள் ஒன்றாக செய்தோம், நன்றி என்று மிஸ் France கண்ணீருடன் அறிவித்தார். இப்போது விமான பணிப்பெண்ணாக திகழும் இவர் தன்னுடைய வாழ்க்கை தொடர்பாக பல்வேறு விடயங்களை அன்றைய நிகழ்ச்சியில் எடுத்து கூறியிருந்தார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.